Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
அத்தா, கனகையும் கண்ணாயிரத்தி எங்க காணோம்?
என்னய்யா? வயலுக்கு போயிருப்பானு ஐயா.
சரி, நானும் வயலுக்கு போயிட்டு வரேன் அத்தா.
என்னய்யா? சரி ஐயா. என்னய்யா போனவன் திரும்பி வர?
யார் வராங்கன்னு பாரேன்.
யாரு?
நம்ம பொண்ணு லக்ஷ்மி.
ஆ, லட்சுமியா? எங்க? அம்மாடி வந்துட்டியா? என் ராசாத்தி வந்துட்டியா? என் தங்கமே நீ வந்துட்டியா? இந்த பாட்டிய பாக்குறதுக்காக நீ வந்துட்டியாம்மா? வந்துட்டியா ராசாத்தி? தியாகம், யாரு வந்திருக்கா பாரு, உன் பொண்ணு வந்திருக்கா, உன்னை பாக்குறதுக்கு வந்திருக்காப்பா. உனக்கு சந்தோஷம் தானே ஐயா? இதை விட நமக்கு வேற என்ன ஐயா சந்தோஷம் வேணும்? இந்த சந்தோஷம் போதுமே, இது போதும் ஐயா.
அத்தா, அவசரப்பட்டு நீ ஒரு முடிவுக்கு வராத. சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? ஐயா ஏதாச்சும் சொல்லி அனுப்பிச்சாரா?
இல்ல, நாங்க இங்க வந்ததே அவருக்கு தெரியாது.
உள்ள வாங்க,
வாம்மா வா வா.
உட்காருங்கம்மா,
பரவாயில்ல, இருக்கட்டும்.
உட்காருங்க. நீ உட்காருமா.
இல்ல பரவாயில்ல.
என்ன விஷயம்?
லக்ஷ்மிய என் தம்பி பையன் அமுதனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறது என்னோட ஆசை. பல வருஷமா பிரிஞ்சுட்டு இருக்க என் குடும்பமும் என் தம்பி ராகவன் குடும்பமும் இந்த கல்யாணம் மூலமா ஒன்று சேரணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஆசையை நெஞ்சுக்குள்ள சுமந்துட்டு இருக்கேன். என்னோட ஆசையை இவ மனசுல நான் ஏத்திட்டேன். இவளும் அமுதனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கனவு கண்டுட்டு இருக்கா. அந்த கனவு எங்க நிறைவேறாம போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் ஆத்துக்காரர் என் தம்பி மேல இருக்கிற கோவத்துல இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறார். ஆனா நிச்சயமா இந்த கல்யாணம் நடந்தாகணும்.
இப்படி நான் நினைக்கிறது எங்க ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக இல்ல. எங்க ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேருதோ இல்லையோ அது எனக்கு இப்ப முக்கியமா படல. அது எங்க தலையெழுத்துப்படியே நடக்கட்டும். ஆனா ஆனா என் பொண்ணு லக்ஷ்மி இப்ப அவ மனசுல நினைச்ச உன்னோட ஒண்ணு சேரணும். அதுதான் எனக்கு இப்ப முக்கியமா படுறது. லக்ஷ்மி அமுதன் கல்யாணம் நடக்கணும்னா அதுக்கு உங்க சம்மதம் தேவை. அதை கேட்டுட்டு போறதுக்கு தான் நானும் லக்ஷ்மி உங்க ஆத்துக்கு வந்திருக்கோம். நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன்னா இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும். சம்மதிப்பேள?
அம்மா, லக்ஷ்மிக்கும் அமுதனுக்கும் கல்யாணம் நடக்கிறது எங்களுக்கு பூரண சம்மதம் தாம்மா. ஆனால்
என்ன சொல்லுங்க?
இதில் எங்கள் சம்மதம் முக்கியம் இல்லை, தேசிகாச்சாரிய ஐயாவோட சம்மதம் தாம்மா முக்கியம்.
ஆமா விஜயம்மா, தேசிகாச்சாரி சம்மதம் இல்லாம இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவும் கூடாது.
இல்லம்மா, இதுக்கு ஒரு காலம் அவர் சம்மதிக்க மாட்டார். லக்ஷ்மி கல்யாணத்துல முடிவு எடுக்க வேண்டியது தியாகராஜன் தான்னு அவர் சொல்லிட்டாருமா. அவரே இப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த கல்யாணத்துல சம்மதம் சொல்றதுக்கு உங்களை தவிர வேற யாரு இருக்கா சொல்லுங்க.
அம்மா, லக்ஷ்மி கல்யாணத்தை முடிவெடுக்க வேண்டியது நாங்கள் தானே தேசிகாச்சாரியா சொன்னது. அது அவரோட பெருந்தன்மை. அதுக்காக அவரை மீறி அவருக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்த நான் நடத்தி வைக்க முடியாதுமா, நடத்தவும் கூடாது. ஏன்னா லக்ஷ்மியை பொறுத்த வரைக்கும் எல்லா உரிமைகளும் தேசிகாச்சாரிய ஐயாவுக்கு மட்டும்தான். அந்த உரிமை என்னைக்கும் எனக்கு இல்லைம்மா.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது. எப்படியாவது இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்.
இந்த கல்யாணம் நடக்கணும்னு நான் பிடிவாதமா இருக்கிறது அமுதன் மேல எனக்கு இருக்கிற விருப்பத்தினால இல்லை. இந்த கல்யாணம் மூலமா எங்க குடும்பமும் மாமா குடும்பமும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக தான். கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கணும். அதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும்.
அம்மா ராசாத்தி, நீ அழாதம்மா, நீ அழாத. இந்த கல்யாணம் நடக்கும். விஜய் அம்மாவோட ஆசை நிறைவேறும். உன் கனவும் பலிக்கும். அழாதம்மா. பாத்தியா தியாகு, அவங்க என்னன்னா தான் ஆசைப்பட்ட மாதிரி இந்த குடும்பம் ஒண்ணு சேராம போனாலும் பரவாயில்ல, ஆனா லட்சுமி மனசுல நினைச்சவனை கைப்பிடிக்கணும்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு என்னடானா தான் விரும்புறவனை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது கூட முக்கியம் இல்ல, இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்றா. ஐயா தியாகு, என் பேத்திக்கு தேவி கூட இப்படி ஒரு அம்மாவா இருந்திருக்க மாட்டா. அதே மாதிரி பெத்த பொண்ணு கூட தான் அம்மாவுக்காக இப்படி பேச மாட்டா ஐயா. இவங்க ரெண்டு பேருமே இங்க ஒசந்து நிக்கிறாங்க ஐயா.
எனக்கு புரியுதாத்தா, இவங்களை நினைச்சா எனக்கே பெருமையா இருக்கு. ஆனா இந்த கல்யாணம் நடக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அம்மா, நான் சென்னைக்கு போயிருந்தப்போ ராகவ மனைவியும் கோதையும் இந்த கல்யாண விஷயமே என்கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட இதே பதில் தான் சொன்னேன். தேசிகாச்சாரியாவை மீறி என்னால் எதுவும் செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த கல்யாண விஷயமா அவரோட சம்மதத்தை வாங்க என்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறேன்.
இங்க பாரும்மா லட்சுமி, நீ சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உன்னை கட்டாயப்படுத்தி அழைச்சிட்டு வராம அங்கேயே விட்டுட்டு வந்தோம். எங்களுக்கு உன் சந்தோஷமும் நிம்மதியும் தாம்மா முக்கியம். இதெல்லாம் தியாகுகிட்ட நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படாதம்மா. இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்மா. பிரிஞ்சிருக்கிற உங்க ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரும்.
ஐயா கிட்ட சம்மதம் வாங்குறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்கம்மா. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. அப்பாவோட சம்மதத்தோட இந்த கல்யாணத்தை நடத்தலாம்.
ரொம்ப சந்தோஷம். லக்ஷ்மி இந்த ஆத்துக்கு வர்றதுதான் உங்களுக்கு சந்தோஷம். அதை நிறைவேற்றி வைக்காம நாங்க சுயநலமா நடந்துட்டு இருக்கோம். நீங்க எதுவுமே மனசுல வச்சுக்காம எங்களோட நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் நீங்க மேல மேல உதவி செஞ்சுட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் நாங்க என்ன கைமாறு செய்ய போறோம்னே தெரியல.
என்னம்மா நீங்கள் பெரிய வார்த்தைலாம் பேசி என்ன மூணாவது மனுஷனாக்கிடாதீங்க. நிம்மதியாக போயிட்டு வாங்கம்மா, நல்லதே நடக்கும்.
நாங்க வரோம்,
ம்.
வாங்கம்மா,
நாங்க
போயிட்டு வரோம்.
வாங்க.
புறப்படுறோமா?
லட்சுமி, அழாதம்மா. நீ அழக்கூடாதுன்னு தானே நாங்க எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்படுறோம். அழக்கூடாதம்மா. அதான் உன்னை பெத்த அம்மாவை அந்த மகமாயி எங்கள்கிட்ட இருந்து பிரிச்சாலும் உன்னை எங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காளே, அதை நினைச்சு நாங்க மனசை தேத்திக்கிட்டு இருக்கோம்மா. நீ அழாதம்மா, அழாத, அழாத. இத பாரும்மா, இவனை பாரு. உன்னால உன் அப்பனு கண் கலங்கி நிக்கிறாம்மா. அழாத தாயே, அழாத.
என்னன்னு தெரியல, என்ன மீறி நான் அழுதுட்டேன். உங்க மனசு இதனால பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா என்ன மன்னிச்சிடுங்க. நான் என்ன மீறி இப்படி அழுதுட்டதுனால நான் இவளெல்லாம் விட்டுட்டு இங்க வந்துருவேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உயிரோட இல்லாத என்னை பெத்த அம்மாவா, இல்ல எனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்க என்ன வளர்த்த அம்மாவா, இதுல யார் முக்கியம்னு கேட்டா வளர்த்த அம்மா தான் முக்கியம் நான் சொல்லுவேன். என்னோட இந்த முடிவு உங்களை எவ்வளவு வேதனைப்படுத்தும்னு எனக்கு புரியுறது. இதுக்காக நான் மறுபடியும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நாங்க வரோம்.
ம்,
வரேங்க.
கவலைப்படாதய்யா. தான் அம்மா போட்டோவை பார்த்ததும் அவ எப்படி அழுதா பாத்தியா? அதான் ஐயா, தான் ஆடாட்டாலும் தன் தசையாடும்னு சொல்லுவாங்க. என்னைக்காவது அவ ஒன்ன அப்பாவாவும் என்ன பாட்டியாவும் நினைச்சிட்டு இந்த வீட்டுக்கு வருவாய்யா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு ஐயா. தியாகு,
என்ன அத்தை?
என்ன ஐயா ஏன் கவலையோட உட்கார்ந்திருக்க?
எல்லாம் என் பொண்ணு லட்சுமியை பற்றி தான் அத்தை.
ஏய்யா, தேசிகாச்சாரியா வீட்டை விட்டு என்னால வர முடியாதுன்னு உன் பொண்ணு சொன்னாலே அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கியா?
அது இல்லாத்தா, என் பொண்ணு லக்ஷ்மி ஆசைப்படி அவள் கல்யாணத்தை எப்படி நடத்தி முடிக்க போகிறேன்னே தெரியல. அதான் ஒரே கவலையாக இருக்கு.
எப்படியாவது நடத்தித்தாயே ஆகணும். என் பேத்தி மனசு எப்பவும் வருத்தப்படக்கூடாது. ஏன் ஐயா, இந்த சின்ன வயசுல அதுக்கு எவ்வளவு பெரிய பக்குவம் பாத்தியா? தான் ஆசைய கூட பெருசா நினைக்காம அந்த விஜயாம்மாவோட நோக்கத்தை பெருசா நினைக்கிறா பாத்தியா? இத பாருயா, நாம வளர்த்திருந்தா கூட இவ்வளவு அருமையா வளர்த்திருக்க மாட்டோம். தேசிகாச்சாரி ஐயா வீட்டுல வளர்ந்ததுனால அவ வாழ்க்கையே எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? காலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சு பெருமாள் ஸ்லோகம் சொல்றதும் சுத்தபத்தமா இருக்கிறதும் ஐயர் பாஷை பேசுறதும் நினைச்சு பார்த்தா இது நம்ம பொண்ணான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கையா. நம்ம பொண்ணு நம்மள மதிக்கல, நம்ம மேல பிரியம் இல்லைன்னு நினைக்காதய்யா. அவ நம்மள பெத்தவங்கன்னு உணர்ந்துட்டா. ஆனா மத்தவங்களோட இத்தனை நாள் பழகிருக்காளே, அதை விட்டு கொடுக்க முடியுமா? இத பாருய்யா, நான் முன்ன சொன்ன மாதிரி தேவியோடைய போட்டோவை பார்த்துட்டு அவ அழுதாளே, அப்பவே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு ஐயா, என்னைக்காவது ஒரு நாள் நம்மள தேடி வருவான்னு.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் ஆத்தா. ஆனால் என் பொண்ணு லக்ஷ்மிக்கிட்டையும் தேசிகாச்சாரி மனைவிக்கிட்டையும் எப்படியாவது பேசி ஐயா கிட்ட சம்மதம் வாங்கிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். ஆனால் அவர்கிட்ட எப்படி பேசி சம்மதம் வாங்குறதுன்னு தான் தெரியல.
என்னய்யா இது? நீ தேசிகாச்சாரிய ஐயாவை போய் பாரு, உள்ள நிலைமையை எடுத்து சொல்லு, அவர் கண்டிப்பா புரிஞ்சுக்குவாரு. என்னய்யா யோசிக்கிற? கிளம்பையா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஐயா, நம்பிக்கையோட போய் பார்த்துட்டு வா, சரியா? எழுந்துரு, போயிட்டு வாப்பா.
சரி ஆத்தா, சரி.